Hi friends, engineering counselling start பண்ண போகிறாங்க. எப்போன்னா ஜூலை தேர்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதற்கான அட்டவணை எப்போ வெளியிட போகிறாங்க, மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கவுன்சிலிங்க்கு வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லி இந்த கவுன்சிலிங் வந்து எப்படி நடக்கும், இது குறித்து கவுன்சிலிங் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கவுன்சிலிங்க்கு வந்து நீங்கள் எப்போ ஆன்லைனில் அப்ளை பண்ணணும்னா மே ரெண்டுலேருந்து மே முப்பத்தி ஒன்றுக்குள்ள நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்க. ஸோ இந்த கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் வந்து ஆஃப்லைனில் தான் கனெக்ட் பண்ணியிருந்தாங்க, அதாவது டேரெக்டாக கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்போ தான் பார்த்தீங்கன்னா இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆன்லைனில் மாற்றிட்டாங்க. ஏன் கேட்டிங்கன்னா மாணவ மாணவியாக டிராவலிங் அலைச்சலை குறைக்கிறதுக்காகட்டும், இல்லை டிராவல் எக்ஸ்பென்சஸ் குறைக்கிறதுக்காகட்டும், அண்ணா யூனிவர்சிட்டிக்கு மேன் பவர் ரெடியூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க நிறைய செலவுகள் மிச்சமாகுது. ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து செலவுகள் நிறைய மிச்சமாக சொல்லலாம். ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் பார்த்தீங்கன்னா இவ எல்லாமே வந்து ஆன்லைனில் கொண்டு வந்தாங்க. இந்த கவுன்சிலிங் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுங்க. அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா மே ரெண்டுலேருந்து மே முப்பதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாறாம் தேதி வந்து அவங்க ரேங்க் லிஸ்ட் வெளியிடுவாங்க. ரேங்க் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கேட்டகரியாக வெளியிடுவாங்க. Round one, round two, round three, round four, round five வெளியிடுவாங்க. ஸோ யாரெல்லாம் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்களோ ரவுண்ட் ஒன்ல வருவீங்க, அடுத்த கேட்டகரி வந்து ரவுண்ட் டூவில் வருவீங்க, அதுக்கப்புறம் ரவுண்ட் த்ரீ, ஸோ அது மாதிரி வருவீங்க. ஸோ ரவுண்ட் ஒன்னுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்ல விடுவாங்க. அதாவது ஜூலை மூணு பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ ஜூலை மூணுலேருந்து ஒரு ஜூலை ஏழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரவுண்டு ஒன்று வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் ஜூலை ஆறுலேருந்து ஜூலை பன்னெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டூல இருக்கவங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணுவீங்க. இது மாதிரி round three, round four, round five எந்தெந்த ஸ்லாட்ல நீங்க வரீங்களோ அந்த ஸ்லாட்ல இருக்கவங்க கரெக்டாக கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. சப்போஸ் நீங்க வந்து ரவுண்ட் ஒன்ல வரீங்க, அந்த ரவுண்ட் ஒன்ல கவுன்சிலிங் அட்டன் பண்ணலன்னா நீங்க ரவுண்ட் டூக்கு போயிருவீங்க. ஸோ ரவுண்ட் ஒன்ல இருக்க நல்ல காலேஜ் வேகன்சி ஃபில் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த அந்த காலேஜ் கிடைக்காது. அதனால நீங்க எந்த ஷெட்யூல்ல வரீங்களோ, அதாவது எந்த ரவுண்ட்ல வரீங்களோ அந்த ரவுண்ட்ல போய் கரெக்டாக கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. சப்போஸ் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க அடுத்த ரவுண்டுக்கு போயிருவீங்க. அதனால பாத்தீங்கன்னா நல்ல காலேஜ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாயிரும். ஸோ அதனால பாத்துக்கோங்க, கரெக்டாக போய் உங்களுக்கான ஷெட்யூல் வரும்போது கரெக்டாக போய் அட்டன் பண்ணுங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா anna university தான் வந்து கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த வாட்டி ஏன் கண்டக்ட் பண்ணலன்னா anna university துணைவேந்தர் சுரப்பா பார்த்தீங்கன்னா ரிசைன் பண்ணிட்டாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி anna university counselling வந்து யார் நடத்த போறதுன்னு ஒரு சிக்கலாகவே இருந்துச்சு. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து யார் நடத்த போறாங்கன்னா தொழில்நுட்ப கல்வி இயக்குநரங்க வந்து நடத்த போறாங்களாம். ஸோ இந்த வாட்டி பார்க்கலாம். ஆனால் இந்த வாட்டியும் போன வாட்டி எப்படி நடத்தினாங்களோ அதே மாதிரி நடத்த போகிறாங்க. எல்லாமே ஆன்லைன் தான். எந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா T N E A dot A C dot in இந்த வெப்சைட்லாம் வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கவுன்சிலிங்கும் பார்த்தீங்கன்னா இதே வெப்சைட்லாம் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் இயர் கவுன்சிலிங் எப்படி கண்டக்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுலேருந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லேருந்து ஆன்லைன் கவுன்சிலிங் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தாங்க. எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏதாச்சும் மாற்றம் எதனா இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஒன்ஸ் நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக கூடுவாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து டிஎஃப்சி சென்டர் வந்து லாஸ்ட் இயர் வந்து ஆரம்பிச்சாங்க.
டிஎஃப்சி சென்டர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்குங்க. இந்த இயரும் அதே மாதிரி தாங்க. Tamil Nadu engineering admission facilitation centre தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். இது எங்கே வைப்பாங்க பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ் தான் பார்த்தீங்கன்னா இந்த சென்டரை வந்து வைப்பாங்க. ஸோ நீங்கள் போய் என்ன பண்ணணும்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல அந்த சென்டர் வைப்பாங்க, கண்டிப்பாக வைப்பாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் வைப்பாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட சென்டருக்கு வைப்பாங்க. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல போய் என்ன பண்ணணும்னா உங்கள் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும், ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும், அப்புறம் ஃபோட்டோ காப்பியும் எடுத்துகிட்டு போகணும், கூடவே உங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும். ஸோ எல்லாமே எடுத்துகிட்டு போனீங்கன்னா அங்கே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். ஒன்ஸ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் கவுன்சிலிங் வந்து நடக்குங்க. ஆன்லைன் கவுன்சிலிங் நடக்கும். அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியே ஆகணும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு காலேஜ் செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது ஒரு பத்து காலேஜ் செலக்ட் பண்ணணும். அதில் வந்து ஒரு காலேஜ் வந்து உங்களுக்கு அலாட் பண்ணுவாங்க. அந்த காலேஜ் உங்களுக்கு ஓகேனா நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம், இல்லைனா வந்து நீங்கள் வேறு காலேஜ் செலக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து டேட்டா போய் வாங்கணும் அவசியம் இல்லை. அந்த அலாட்மெண்ட் ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டு சம்மந்தப்பட்ட காலேஜில் போய் நீங்கள் அட்மிஷன் வாங்க வேண்டியதான். அவ்வளோதாங்க, வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. இதுக்கு வந்து நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து டெபாசிட் பண்ணணும். இனிஷியல் டெபாசிட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்குது. அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா பண்ணணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் ஐநூறுரூவா பண்ணால் போதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்ஸ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச அப்புறமேட்டுக்கு ஆன்லைன் கவுன்சிலிங் ஜூலை மூணு மூணு ஆரம்பிக்கிறாங்களா, அந்த டைம்ல தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சாயிரம் ரூபாய் இனிஷியல் டெபாசிட்டாக நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். ஆன்லைனில் வந்து இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் லாஸ்ட் இயர் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஜஸ்ட் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் கேட்டிருக்கேன் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நீங்கள் கவுன்சிலிங்கில், அதாவது கவுன்சிலிங் ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து இந்த அஞ்சு ஸ்டெப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். ஃபர்ஸ்ட்டு வந்து யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணி ஆகணும். அதாவது ஐநூறுரூபா வந்து அதர் கேஸ்ட்டுக்கெலாம் வந்து, அப்புறம் வந்து இரநூத்தம்பது ரூபா வந்து எஸ்சிஎஸ்டிக்கு. தென் அப்புறம் வந்து பர்சனல் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணி ஆகணும். அப்புறம் அகாடமிக் டீட்டெயில்ஸ், அப்புறம் அப்ளிகேஷன் வியூ பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டெப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணுமா, இதில் வந்து இந்த வெப்சைட்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் கைட்லைன்ஸ். இது வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு பேஜ், ஒரு பிடிஎஃப் ஃபைல் ஓப்பன் ஆகும். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா எப்படி ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான யூசர் கைட்லைன்ஸ் தான் இது. நீங்கள் இது ஜஸ்ட் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதனால எந்த ஒரு டவுட் இருந்தாலும் இந்த கைட்லைன்ஸ் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து ஸ்டடி பண்ணிட்டு நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளை பண்ணலாம். ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ்ல வேணும்னாலும் கொடுத்துருக்காங்க, தமிழ்ல கீழே கொடுத்துருக்காங்க. ரெண்டு லாங்குவேஜ்லையும் இருக்கு. நீங்க வந்து எந்த லாங்குவேஜ் வேணுமோ படிச்சு நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க எப்படி அப்ளை பண்றது, அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்க. ஏன்னா வந்து சப்போஸ் ஏதாச்சும் அப்ளிகேஷன் நடுவில் மிஸ்டேக் எதனா ஆயிடுச்சுன்னா மாடிஃபை பண்ண முடியாது அவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ அப்ளை பண்ணும்போதே கரெக்டாக அப்ளை பண்ணுங்க. அதனால முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் படிச்சுட்டு அப்ளை பண்ணது ரொம்ப நல்லது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா இந்த வெப்சைட் போயிட்டு அப்புறம் வந்து click here to new user registration கீழே கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா வேற ஒரு பேஜ் டைவர்ட் ஆகும். இதுல நீங்க என்ன பண்ணணும்னா ஒண்ணு இல்லைங்க, உங்க கேண்டிடேட் நேம், அதாவது டென்த் மார்க் ஷீட்ல உங்க நேம் என்ன இருக்கோ அதே நேம் நீங்க என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க இமெயில் ஐடி கண்டிப்பா தேவை. இந்த இமெயில் ஐடி மூலியமா தான் நீங்க வந்து யூசர் ஐடியா யூஸ் பண்ணி நீங்க லாகின் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால உங்க email I D, correct email I D இதுல வந்து என்டர் பண்ணிக்கோங்க. இமெயில் ஐடி இல்லாதவங்க கண்டிப்பா கிரியேட் பண்ணிக்கணும். கிரியேட் பண்ணாதான் இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல எல்லா அப்டேட்டும் உங்க இமெயில தான் வரும்.
தென் உங்க பாஸ்வேர்ட் பாஸ்வேர்ட் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. பாஸ்வேர்ட் வந்து எப்படி இருக்கணும்ட்டு கண்டிப்பா வந்து அட்லீஸ்ட் வந்து எட்டு கேரக்டராச்சும் இருக்கணும். அந்த எட்டு கேரக்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் வந்து அல்ஃபா, அதாவது கேபிட்டல் லெட்டர்ல இருக்கணும், அப்பர் கேஸ்ல இருக்கணும். மிச்சம் எந்த கே எல்லா கேரக்டரும் லோ கேஸ் இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் நம்பர் கண்டிப்பா ஒரு நம்பராச்சும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கோங்க. கிரியேட் பாஸ்வேர்டு அதே பாஸ்வேர்ட் தான் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுக்கணும். ஒன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு கீழே என்ன பண்ணுங்க, எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இன்ஃபர்மேஷன் இருக்கு. இதுல வந்து உங்க நேஷனாலிட்டி எந்த நீங்க நேஷனாலிட்டி நீங்க இந்தியனா இந்தியன் சூஸ் பண்ணுங்க, இல்லை அதர்ஸ் அதர்ஸ் கொடுங்க. தென் நேட்டிவிட்டி, நேட்டிவிட்டிலையும் வந்து தமிழ்நாடு இருக்கு, அதர் ஸ்டேட் இருக்கு, எதுவும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ரிலீஜியனும் உங்க ரிலீஜன் எதுவும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. தென் கம்யூனிட்டி, கம்யூனிட்டியில பார்த்தீங்கன்னா எந்த கம்யூனிட்டி நீங்க சார்ந்தவங்க அதுவும் நீங்க கரெக்டாக கொடுத்துக்கோங்க. உங்க கம்யூனிட்டி என்னவோ கரெக்டாக கொடுத்துக்கோங்க, எதுவும் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. அப்புறம் வந்து கேண்டிடேட்டை வந்து எயித்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ்நாடுல படிச்சாங்களா கேட்குறாங்க. படிச்சிருந்தீங்கன்னா எயித்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ்நாடுல படிச்சீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லை நோ கொடுத்துக்கோங்க. தென் பர்சனல் இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக மொபைல் நம்பர் கொடுத்தே ஆகணும். ஏன்னா மொபைல் நம்பர்ல தான் எல்லா அப்டேட்டும் வரும். உங்களுடைய என்ன சொல் அலர்ட்மெண்ட்லாம் வந்து கொடுத்துட்டாங்கன்னா மொபைலில் அலர்ட்லாம் கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக மொபைல் நம்பர் வந்து மொபைல் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ உங்களுடைய ஃபாதர் நம்பரும் கொடுக்கலாம். இதில் சப்போஸ் அந்த நம்பர் வந்து ஆக்டிவாக இருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா எல்லா அலர்ட்டும் அப்டேட்ஸும் உங்கள் மொபைல் நம்பர் தான் தெரிவிப்பாங்க, அப்புறம் இமெயில் தெரிவிப்பாங்க. தென் டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஜெண்டர், அப்புறம் குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன், அதாவது ஹெச்எஸ்சி வந்து ஒகேஷனில் முடிச்சிருக்கீங்களா, அகடமிக்கா இல்லை சென்ட்ரல் போர்டா, அதில் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. தென் மந்த் ஆஃப் பாசிங், எந்த மந்த் நீங்கள் முடிச்சிங்க அது, அப்புறம் இயர் ஆஃப் பாசிங் அது. தென் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இன்ஃபர்மேஷன், கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து சப்போஸ் இந்த கேட்டகரி நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா உங்களுக்கு நிறைய உங்க இதனால வந்து ஸ்காலர்ஷிப் ஆஃபர்ஸ் நிறைய இருக்கும். ஸ்பெஷல் ரிசர்வேஷன் நீங்கள் வந்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்க்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இருந்துச்சுன்னா எஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேன் இருந்துச்சுன்னா எஸ் கொடுங்க. அதே மாதிரி ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் ஏபிள் நீங்கள் பர்சனாக இருந்தீங்கன்னா அதுவும் எஸ் கொடுங்க. இதுக்கான ப்ரூஃபும் கண்டிப்பாக வந்து சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? ஒன்ஸ் நீங்க அதாவது சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். இது மாதிரி வந்து one time password has been sent to you email and mobile. உங்க இமெயிலுக்கும் வரும், மொபைலுக்கும் வரும் ஒன் டைம் பாஸ்வேர்டு. அது அது கொடுத்து நீங்க என்டர் பண்ணணும். என்டர் பண்ணீங்கன்னா இது மாதிரி ஒரு அலர்ட் வருங்க. இதுல வந்து நீங்க கன்ஃபார்ம்னு டைப் பண்ணணும். Confirm H C O N F I R M confirm type பண்ணி ஓகே கொடுக்கணும். ஒன்ஸ் ஓகே கொடுத்தீங்கன்னா யூசர் கிரியேட்டட் சக்சஸ்ஃபுல்லி, உங்க யூசர் அக்கௌண்ட் வந்து சக்சஸ்ஃபுல்லா கிரியேட் ஆயிரும். ஒன்ஸ் கிரியேட் ஆயிடுச்சுன்னு நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அடுத்த பேஜ் வந்து இப்படிதான் இருக்கும். அதாவது லாகின் பேஜ் கீழே கொடுத்துருக்கோம் பாத்தீங்களா, click here to login register, இது மாதிரி பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி பேஜ் நீங்க என்ன பண்ணணும்னா உங்க யூசர் ஐடி வந்து உங்க இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு நீங்க என்ன செட் பாஸ்வேர்ட் செட் பண்ணீங்களோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்போ அந்த பாஸ்வேர்ட் கேப்சா வந்து இந்த கோட், இந்த கேப் இங்க என்ன லெட்டர் டிஸ்பிளே ஆகுதோ அது நீங்க என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு லாகின் கொடுத்தா லாகின் ஆயிரும். ஒன்ஸ் பேஜ் ஓப்பன் ஆகும்.
இந்த பேஜ். அப்புறம் உங்க நேமு, அப்புறம் என்ன கம்யூனிட்டி, நேட்டிவிட்டி, அப்புறம் வந்து நீங்கள் ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ல எதாவது சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் அதெல்லாம் வரும். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும்னு இங்கே வரும். இதில் வந்து அக்ரி அண்ட் பே now கொடுத்துருங்க. கொடுத்த உடனே நீங்கள் வந்து பேமெண்ட் கேட்வே பேஜ் ஓப்பன் ஆகும். பேமெண்ட் கேட்வே டூ த்ரீ ஃபோர்னு மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து எந்த கேட்வே சூஸ் சூஸ் பண்ணிருந்தீங்கன்னா உங்களோட நெட் பேங்கிங் இல்லைன்னா அப்புறம் வந்து உங்களுடைய டெபிட் கார்டு மூலமா நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். Suppose net banking debit debit கார்டோ இல்லை நெட் பேங்கிங்கோ இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமா வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து கேஷாக கொடுத்துருங்க. தென் இப்படிதான் வந்து பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு, இந்த மாதிரி பேஜ் வரும். தென் வந்து சென்ட் ரெசிப்ட் கொடுத்தீங்கன்னா உங்க இமெயில் ஐடிக்கு வந்து இந்த ரெசிப்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சென்ட் ஆயிரும். பாருங்க, receipt send to your register email I D வந்துருச்சுங்களா? Next என்ன பண்ணணும்னா ஓகே கொடுத்துருங்க. இல்லை ரெசிப்ட் சப்போஸ் பிரிண்டர் இருந்துச்சுன்னா பிரிண்ட் பண்ணிக்கோங்க இந்த ரெசிப்டை, ஏன்னா ஃபியூச்சரில் அது தேவைப்பட்டா போடும். அடுத்த பேஜ் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சுன்னா ப்ரொசீட் டு பர்சனல் பேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்காங்க, அது கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்க பர்சனல் ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ்லாம் என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். இதுல பர்சனல் இன்ஃபர்மேஷன்ல பாத்தீங்கன்னா உங்க கேண்டிடேட் நேம்லாம் வந்து ஆல்ரெடி ஃபெச் ஆயிரும். இமெயில் அட்ரஸ், அதாவது எது எதெல்லாம் வந்து ஷேட் கலர் இருக்கோ அதெல்லாம் வந்து அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து மாற்ற முடியாதுன்னு அர்த்தம். ஆல்ரெடி நீங்க என்டர் பண்ணிட்டீங்க. எது எதெல்லாம் வந்து பிளாங்கா இருக்கோ அதெல்லாம் என்டர் அந்த அந்த அதுல மட்டும் டேட்டா என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது உங்க parent name, address, pincode number, அப்புறம் வந்து ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட்டு, அப்புறம் ஆசெட் நேம், அப்புறம் வந்து ஆனுவல் இன்கம், அதாவது உங்க ஃபேமிலி ஆனுவல் இன்கம் வந்து உங்க டேட் உங்க டேடி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியும். அந்த ஆனுவல் இன்கம் நீங்க என்டர் பண்ணிக்கோங்க. தென் ஆதார் நம்பர் வந்து மேண்டட்டரியில உங்ககிட்ட ஆதார் நம்பர் இருந்துச்சுன்னா என்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபியூச்சர்ல வந்து ஏதாச்சும் வந்து இது ஆதார் மூலியமா பெனிஃபிட் எதுனா வரதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கும். ஆதார் நம்பர் தான் என்டர் பண்ணிக்கோங்க. ஸ்காலர்ஷிப் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு அதாவது ஏதாவது நீங்க உங்க ஃபேமிலியில ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா இருந்தீங்கன்னா இதுல வந்து எஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி ஆல்ரெடி உங்களுடைய பிரதரோ சிஸ்டரோ வந்து கிராஜுவேட் ஆயிருக்கலாம். அப்படி இருந்தாங்கன்னா வந்து எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. அதுக்கு ரெண்டுத்துக்கும் நீங்க அப்ளை பண்றீங்கன்னா கண்டிப்பா எஸ் கொடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து ஃபியூச்சர்ல வந்து நிறைய ஸ்கீம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தென் வந்து சிவிக் இன்ஃபர்மேஷன், இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், அப்புறம் மதர் டங்லாம் கேட்பாங்க. மதர் டங் என்ன சூஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து என்னவோ இங்கிலீஷோ தமிழா ரெண்டு எது எதோ சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பேரண்ட் ஆக்குபேஷன் கேட்குறாங்க, அது உங்களுடைய ஃபாதரோட ஆக்குபேஷன், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. சிவிக் நேட்டிவ் கேட்குறாங்க, எந்த நீங்க எந்த அதாவது டவுனா வில்லேஜா, அப்புறம் வந்து அர்பனா செமி அர்பனா கேட்குறாங்க, அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அதே ஸ்கூல் எங்க, அதுவும் டவுனா இல்லை கேட்குறாங்க, அதுவும் டவுன் டவுன் சூஸ் பண்ணிக்கோங்க. நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட் கேட்குறாங்க, டிஸ்ட்ரிக்ட் எந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்கீங்க அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் இதை சூஸ் பண்ணிட்டு நீங்கள் சேவ் கொடுத்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் காட்டுறேன்.
Save personal details save successfully alert வரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா இது மாதிரி ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், எல்லா டேட்டாவும் கரெக்டாக செக் பண்ணிட்டு கன்ஃபார்ம் டெக்ஸ்ட் பாக்ஸ் டைப் பண்ண வேண்டியது இருக்கும். டைப் பண்ணிட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா வேற பர்சனல் டீடைல்ஸ் வந்து சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லி ஒரு அலர்ட் பாக்ஸ் வரும். அதுவும் ஓகே கொடுத்துக்கோங்க. ஒன்ஸ் ஓகே கொடுத்தீங்கன்னா அடுத்த அடுத்த இது ஸ்டெப்ஸுக்கு போவோம். அது வந்து அகாடமிக் டீடைல்ஸ் வந்து பேஜ் வந்து ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது ப்ரொசீட் டு அக்கா அகாடமிக் பேஜஸ்ன்னு கொடுங்க. அது கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஸ்கூலிங்லாம் எங்கே முடிச்சிங்க, எந்த இயர் முடிச்சிங்க, அப்புறம் வந்து எந்த ஸ்கூல் நேம், அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்டஸ் செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த எந்த கிளாஸ்ன்னு கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா எயித்துலேருந்து டுவெல்த் வரையும் கேட்குறாங்க. டுவெல்த்து எந்த பாஸ் பண்ண இயரு, எந்த ஸ்கூல் படிச்சிங்க, அப்புறம் எந்த டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் எந்த ஸ்டேட்டு. அதே மாதிரி நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து இது எல்லா டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட்ல இருக்கும். இதை பார்த்து கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து மேலே கேண்டிடேட் வந்து அதாவது தமிழ்நாட்டில் படித்தா வந்து எஸ் கொடுங்க. இங்கே மேலே எஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஆல்ரெடி நீங்க கொடுத்துட்டீங்க, தமிழ்நாட்டில் படிச்சீங்கன்னா எஸ் ஆல்ரெடி பர்சனல் இன்ஃபர்மேஷன்லேயே கொடுத்துட்டீங்க. நீங்க சப்போஸ் வந்து அங்க அங்க நோ கொடுத்தீங்கன்னா வரும்னா இங்க வந்து நோ வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து இங்க செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும் ஆப்ஷன் எல்லாமே. தென் குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் கேட்குறாங்க. குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஆல்ரெடி டேட்டா ஃபிக்ஸ் ஆயிருச்சு. நீங்கள் ஃபர்ஸ்டே வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன்லேயே வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துட்டீங்க. அதனால வந்து இது எதுவும் மாற்ற முடியாது. அப்புறம் இங்க இங்கே வந்து பாஸ் குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் பாஸ் ஆகிட்டீங்கன்னா கேட்குறாங்க. எஸ்ஸா ஆமாண்ணா எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லை நோ நோ கொடுத்துக்கோங்க. அதே குரூப் கோடு கண்டிப்பாக உங்க குரூப் கோடு அலர்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த குரூப் கோடு என்டர் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் டூல எல்லாருக்கும் குரூப் கோடு இருக்கும். அந்த குரூப் கோடு உங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன குரூப் எந்த குரூப்போ அந்த குரூப்போட கோடு வந்து என்டர் பண்ணிக்கோங்க. மேக்ஸ், பயாலஜி, அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப், வெக்கேஷன் குரூப்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி குரூப் சொல்றேன் நான். அப்புறம் details of the qualifying examination கேட்குறாங்க. உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் எந்த மந்த் முடிச்சிங்க, அதுக்கு எந்த இயர் முடிச்சிங்க, அப்புறம் வந்து உங்க சப்ஜெக்ட்ல வந்து எந்தெந்த மார்க் எடுத்திருக்கீங்க அதெல்லாம் வந்து நீங்க என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். பிசிக்ஸ்னா பிசிக்ஸ், அப்புறம் வந்து உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் நீங்க என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து மந்த் எந்த மந்த் பாஸ் பண்ணீங்க, இயர் ஆஃப் பாசிங், அப்புறம் வந்து எவ்வளவு மார்க் எடுத்தீங்க, அதுக்கப்புறம் மேக்ஸிமம் மார்க் ஆல்ரெடி வந்து இதுலேயே வந்து ஃபெச் ஆயிரும், நீங்க எதுவும் மாற்ற முடியாது அதை. அது மாதிரி கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், மேக்ஸ் இது மூணுத்தையும் என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். என்டர் பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு ஃபோர்த் வந்து ஆப்ஷனல் சப்ஜெக்ட். ஆப்ஷனல் சப்ஜெக்ட் நீங்க வந்து எது வேணாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? ஒன்ஸ் என்டர் பண்ணிட்டு சேவ் கொடுத்துங்க. சேவ் கொடுத்த உடனே உங்களுக்கு மாதிரி அகாடமிக் டீட்டெயில்ஸ் சேவ் சக்ஸஸ்ஃபுல்லி ஒரு அலர்ட் வரும், அது ஓகே கொடுங்க. ஒன்ஸ் ஓகே கொடுத்தீங்கன்னா திருப்பி இது மாதிரி வந்து பாப்பப் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்கள் இன்ஃப டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக செக் பண்ணி ஒன்ஸ் செக் பண்ணிட்டு கன்ஃபார்ம்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு ஓகே கொடுங்க. எல்லா டீட்டெயில்ஸும் ஒன்றுக்கு நூறு வாட்டி செக் பண்ணிடுங்க. ஒன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து என்டர் பண்ணிட்டா மாற்ற முடியாது, அப்ளை பண்ணிட்டு மாற்ற முடியாது சொல்லிட்டேன் இப்போ. ஸோ அதனால பார்த்துட்டு என்டர் பண்ணுங்க. Then academic details submit successfully ஒரு மாதிரி ஒரு அலர்ட் வரும், பாக்ஸ் வரும், அது ஓகே கொடுத்துக்கோங்க. ஒன்ஸ் ஓகே கொடுத்துட்ட உடனே கடைசியாக வந்து என்ன பண்ணணும்னா ப்ரொசீட் டு வியூ அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன் வந்துடும். இந்த இதை கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாமே வந்து ஒரே அப்ளிகேஷனாக வந்து அதில் ஷோ பண்ணும். அதை நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டட் அப்ளிகேஷன் கம்ப்ளீட் அப்ளிகேஷன் வந்து full and fully view personal information, scholarship information, special reservation information, school of study information, academic information, இது எல்லாமே வந்து ஒரே பேஜ்ல டிஸ்பிளே ஆகும். தென் கீழே வந்து டவுன்லோட் அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது நீங்க அதை டவுன்லோட் கொடுத்து நீங்க வந்து உங்க அப்ளிகேஷன் சாஃப்ட் காப்பியா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்படிதான் வந்து ஆன்லைன் அப்ளை பண்றதுக்கான மெத்தட், சிம்பிள் மெத்தட் தான். இதுக்காக நீ வந்து வேற எங்கேயும் வந்து நீ ப்ரௌசிங் சென்டர்ல போய் தேர்ட் பார்ட்டி மூலியமா அணுக வேண்டிய அவசியமே இல்லை. உங்க வீட்டில் இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் போதும், நீ ஈஸியாக வீட்டில் இருந்து அப்படியே பண்ணலாம். அப்படின்னா ப்ரௌசிங் சென்டர் அதுவும் அதுவும் இல்லைன்னா நம்ம கவர்மெண்ட்டே வந்து டிஎஃப்சி, அதாவது தமிழ்நாடு ஃபெசிலிட்டேஷன் சென்டர் வந்து ஓப்பன் பண்ணிருக்காங்க ஒரு நாற்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல. அது ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்க வந்து உங்க நியர்பை இருக்கோ அங்க போய் நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரீயா. அதுக்கணும்னா ஒன்ஸ் நீங்க வந்து ஆன்லைன் அப்ளை பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அதுக்கு அதுக்கான ஸ்டெப்ஸ் நான் சொல்றேன். இப்போ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இது மாதிரி அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரிண்டட் காப்பி இப்படி இப்படி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் பேஜ் இப்படி இருக்கும், செகண்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும். இதுல வந்து உங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ உங்களுக்கு ஒட்ட வேண்டியது இருக்கும், மறந்துடாதீங்க. முக்கியமா வந்து நீங்க வந்து அடுத்து அதாவது ஆன்லைன் அப்ளை பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு அவங்க டிஎஃப்சி சென்டருக்கு நீங்க போக வேண்டியது இருக்கும் உங்களுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக. அதுக்கு அப்பமோ அப்பவும் போது உங்க அப்ளிகேஷன் ஹார்ட் காப்பி ஒரு பிரிண்ட் எடுத்துட்டு போகணும், உங்க ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு போகணும், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்துட்டு போகணும், அப்புறம் உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டோடைய போட்டோ காப்பி எடுத்துட்டு போகணும். இதுல வந்து என்ன பண்ணணும்னா உங்க அப்ளிகேஷன்ல ரெண்டாவது பேஜ் இப்படி தான் இருக்கும். இதுல வந்து என்ன பண்ணணும், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து இங்க வந்து ஒட்ட வேண்டியது இருக்கும், மறந்துடாதீங்க. ஸ்டாப்லர் பண்ணக்கூடாது, நீங்க வந்து பேஸ்ட் பண்ணணும். அப்புறம் பிளேஸ், அப்புறம் டேட், எந்த பிளேஸ்ல நீங்க அப்ளை பண்ணீங்களோ அந்த பிளேஸ், அப்புறம் அவங்க டேட்டு, அப்புறம் சிக்னேச்சர், சிக்னேச்சர் வந்து இங்க நீங்க உங்க சிக்னேச்சர் போட வேண்டியது இருக்கும். அப்புறம் இது declaration by the parent and guardian, இங்க வந்து பேரண்ட் சிக்னேச்சர் போட வேண்டியது இருக்கும். பேரண்ட் இல்லைன்னா கார்டியன் சிக்னேச்சர் போடலாம். தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னென்ன சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணி இவங்களே கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. அவங்க transfer certificate, tenth mark sheet, twelfth mark sheet, அப்புறம் H S C all hall ticket, அப்புறம் permanent community certificate for S T S C, இது எஸ்டி கேண்டிடேட்டுக்கு, இது மிச்ச கேண்டிடேட்டுக்கு இல்லை கண்டிப்பா. இதுல வந்து பாத்தீங்கன்னா பர்மனன்ட் கார்டா இருக்கலாம், இல்ல எலக்ட்ரானிக் ஃபார்மா இருக்கலாம், இல்லைன்னா டிஜிட்டல் சைன் இ சர்டிஃபிகேட்டாக கூட இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் first graduate certificate and first graduate joint declaration. அதாவது வந்து நீங்க உங்க ஃபேமிலி ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்னா கண்டிப்பா அதுக்கு வந்து நீங்க தாலுகா ஆஃபீஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வந்து வாங்க வேண்டியது இருக்கும். அது மறக்காம வாங்கிருங்க. அப்புறம் income certificate of the parent, அதாவது உங்களுடைய ஃபேமிலி இன்கம் சர்டிஃபிகேட் தேவை, அதுவும் வந்து முன்னாடி அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் சப்போஸ் ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ல வந்து ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு அதுக்கான சர்டிஃபிகேட்லாம் இங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ண வேண்டியது இருக்கும், மறந்துடாதீங்க. ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ல வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன், அப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸ், அது அப்புறமேட்டுக்கு ஏதாச்சும் வந்து டிசபிலிட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஃபார்ம் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அதோட ஃபார்ம்லாம் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கேண்டிடேட்டுக்கான ஃபார்ம் இது. அதுக்கப்புறம் இது கீழே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பார்த்தி செகண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து list of the details of sports certificate enclosed, என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் என்க்ளோஸ் பண்ணணும் அதுவும் அதுக்கு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து ரிசர்வேஷன் வந்து ஸ்போர்ட்ஸ் கேண்டிடேட் ரிசர்வேஷன் ஃபார்ம் இது ஃபில் பண்ணி ஆகணும், நீங்கள் மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, இதுவும் நீங்கள் ஃபில் பண்ணி ஆகணும். ஸோ செக் பண்ணிக்கோங்க. எக்ஸ் இது பார்த்தீங்கன்னா அதாவது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், டிசபிலிட்டி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அவங்க அவங்களுக்கு வந்து இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி ஆகணும். இப்போ ஒன்ஸ் நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதுல வந்து ஒன்பது ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த கவுன்சிலிங் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் முடியுது வந்து ஒன்பது ஸ்டெப் மூலியமா தான் முடியும். ஃபர்ஸ்ட் வந்து ஃபில்லிங் ஆஃப் அப்ளிகேஷன், நீங்கள் ஒன்ஸ் அப்ளிகேஷன் ஆன்லைன் அப்ளை பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு டிஎன்ஏ ஆத்தாரிட்டி வந்து என்ன பண்ணுவாங்க, ரேண்டமாக வந்து நம்பர் ஜென்ரேட் பண்ணுவாங்க, அலாட்மெண்ட் நம்பர் ஜென்ரேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து எங்க நடக்கணும் பார்த்தீங்கன்னா T N E A facilitation centre already announce பண்ணிட்டேன். நாற்பத்தி ரெண்டு சென்டர் கொடுத்துருக்காங்க. அந்த சென்டர்ல வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுவாங்க இமெயில் மூலியமா, மொபைல் மூலியமாவும். ஒன்ஸ் வந்து உங்க அப்ளிகேஷன் வந்து அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்துட்டு அப்புறமேட்டுக்கு ரேங்க் பப்ளிகேஷன் நடக்கும். அது வந்து டிஎன்ஏ ஆத்தாரிட்டி வந்து அவங்க வெப்சைட்ல வந்து ரேங்க் பப்ளிஷ் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க இனிஷியல் டெபாசிட்டா five thousand rupees payment of payment வந்து டெபாசிட் பண்ண வேண்டியது இருக்கும். அது வந்து மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து உங்களுடைய இன்ஸ்டியூட் பிரான்ச்சஸ் வந்து செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கான ஒரு ஒரு வார்ம் அப் மாதிரி நடக்கும். அது அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வந்து என்ன பண்ணுவாங்க, டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க டிஎன்இ அத்தாரிட்டி வந்து. அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து அந்த அலாட்மெண்ட் ஆப்ஷனை வந்து கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது இருக்கும், நீங்க கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபைனலா வந்து அவங்க டிஎன்இ அத்தாரிட்டி வந்து ஃபைனல் அலாட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இன்ஸ்டியூட் அண்ட் பிரான்ச் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அவ்வளவுதான். இது இது ஒன்பது ஸ்டெப்ஸ் இருக்கு இதை முடிக்கிறதுக்கு.
ஸோ ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணலாம். ஸோ இப்படி தான் வந்து ஆன்லைனில் வந்து கவுன்சிலிங் அப்ளை பண்ணுறதுக்கான மெத்தடு ரொம்ப சிம்பிளஸ்ட் மெத்தட் தான். முக்கியமாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதில் வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் போகும்போது உங்களுடைய ஆனுவல் இன்கம்லேருந்து, அப்புறம் வந்து நேட்டிவிட்டி, அப்புறம் ஆனுவல் இன்கம்மு, அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டாக நீங்களாக இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் வந்து உங்கள் original certificate, D C, mark sheet எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி ஹேண்டில் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோட்டோ காப்பியில் வந்து கெசட் ஆஃபீஸர் சிக்னேச்சரும் போ போட்டு வச்சுக்கோங்க. கெசட் ஆஃபீஸர் சிக்னேச்சர் வந்து வாங்கிக்கோங்க. சப்போஸ் ஒரு சில டைம்ல வந்து அவன் வந்து கெசட் ஆஃபீஸர் சிக்னேச்சர் தேவை கேட்டான ஃபோட்டோ காப்பியில் அப்புறம் நீங்கள் அன்னைக்கு எங்கேயும் போய் வாங்க முடியாது. ஒரு காப்பி வந்து கெசட் ஆஃபீஸர் இருக்கட்டும், ஒரு காப்பி வந்து செல்ஃப் டிக்ளரேஷன், அதாவது உங்களுடைய சிக்னேச்சர் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு காப்பியில வந்து எது கேட்டாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ மறக்காம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது இதெல்லாம் கொண்டு போங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் வந்து கேளுங்க. முக்கியமாக வந்து உங்களோட அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் பண்ணி அதோட ஹார்ட் காப்பி வந்து சப்மிட் பண்ணுவாங்க. அதில் வந்து உங்கள் ஃபோட்டோ ஒட்ட வேண்டியது இருக்கும், அதுவும் எடுத்துட்டு போங்க. அப்புறம் அப்புறமேட்டுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் இனிஷியலாக ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் டெபாசிட் பண்ண வேண்டியது இருக்கும், மறந்துடாதீங்க. ஸோ ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் கைஸ்.